அண்ணன் அங்கே நிறுத்தவில்லை என்றால் கிட்டத்தட்ட இவர் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக தம்பட்டம் அடித்திருப்பார்கள். Tamil மொழியை பாதுகாப்பதற்காக தண்டவாளத்தில் தலை வைத்து தூங்கிய இடி ரெய்டின் மூலமாக இந்த ஊழல் துறை அமைச்சர், மணல் கொள்ளை அமைச்சர் கே என் நேருவை பற்றியான விஷயங்கள் வந்தது. இந்த எண்பத்தி மூணு ஓட்டுல நீங்க பாத்தீங்கன்னா தபால் ஓட்டுகள் எண்ணப்படவே இல்லைங்கிற குற்றச்சாட்டு பிறகு வந்தது. ஆனால் எண்ணியதாக சொன்னார்கள். ஆனால் அண்ணன் திருமா அந்த வழக்குக்கே எடுத்துட்டு போய் அதிகாரமிக்கவர்களே தூக்கி சட்டத்தின் முன்பாக சமம்தான் என்று நிலைநிறுத்திய புரட்சி தலைவி அம்மா அவர்களை நாம் அதிகாரமிக்கவர்கள் பணியாற்றணும், இல்லைன்னா அது அலங்கோலமா மாறிடுங்கிறதுக்கு சான்றுதான் இன்னைக்கு ஒன்பது போக்சோ வழக்குகள் காவல்துறை. அப்ப திட்டமிட்டு இந்த Tamil Nadu டில் ஒரு கலவர பூமியாக உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக Tamil Nadu டில் முருகன் என்பவன் தமிழன், அவன் இந்து மதத்தை சார்ந்தவன் அல்ல. அதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கிட்டு நடத்தணும் எல்லாத்தையுமே. இங்க எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இவர்கள் செய்த அந்த ஆட்சி முறைகேட்டில் முதல் பொதுவா தொடக்க நிலையிலேயே இவர்கள் சட்டமன்றத்திற்குள் செல்ல வேண்டும் என்கிற வெறியோடு அங்க
ம். Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு ஊடகவியலாளர் முகில் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆயிரத்தி இருபது கோடி சர்ச்சை, இன்னும் அடுத்தடுத்து டெல்லி பயணங்கள் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்கிற நிலையில முதலமைச்சராக அடுத்து ஒருவேளை அமர்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைக்குமான்ற கேள்வியை முன்வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா வழக்கு தீர்ப்பு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. உள்ளபடியே இது அதிகப்படியான எதிர்ப்பவர்களுடைய எதிர்பார்ப்பா இல்ல வழக்கு என்ன சொல்லுது?
தேர்தல் வழக்குகளை நீதிமன்றம் பத்தாண்டுகள் கழித்து தீர்ப்பு சொன்னதையும் வரலாறு வரைந்திருக்கிறது. மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில் நிறுத்தி தேர்தலில் நிற்கிற போது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார், அதிகாரத்தை மீறி இருக்கிறார். மரியாதைக்குரிய மூத்தவர் துரைசாமி அவர்கள் அந்த தொகுதியிலே போட்டியிடுகிற போது போலியான வாக்குகளை பயன்படுத்தினார்கள் திராவிட முன்னேற்ற கழக குண்டாந்தடியர். இறந்தவர்களையே உயிர்ப்பித்து ஓட்டு போட வைத்தார்கள். பணங்கள் வாரி இறைக்கப்பட்டது. ஒரு செய்தி உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். கொளத்தூர் தொகுதி கருப்பர் நகரத்தின் தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அந்த களத்தில் இருந்தார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகளை அந்த தொகுதியிலே அவர் பெற்றார். Tamil Nadu டின் முதலமைச்சராக இருக்கிறவர் இவ்வளவு குறைவான கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். அந்த வாக்கு வித்தியாசம் யாரை கரைத்திருக்கிறது என்றால் ஸ்டாலின் அவர்களையே கரைத்திருக்கிறது. அதற்கு பொறுப்பு யார்? யார் காரணம்? துரைசாமி அல்ல, தங்க தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர். அண்ணன் அங்கே நிறுத்தவில்லை என்றால் கிட்டத்தட்ட இவர் நாற்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக தம்பட்டம் அடித்திருப்பார். இந்த வழக்கே அங்கே போயிருக்காது. மிக குறைவான வாக்கு வித்தியாசத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பேர் திராவிட முன்னேற்ற கழகத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார். எண்பத்தி மூணு வாக்குகள் வித்தியாசத்தில் இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்
டி நகர் தொகுதியினுடைய சத்யாவை தோற்கடித்த சட்டமன்ற உறுப்பினர் வெறும் எண்பத்தி வெறும் எண்பத்தி ஏழு ஓட்டுகள்.
இருநூறுக்கும் நூத்தி ஏழு
தியாகராயர் நகர் தொகுதியில் கிட்டத்தட்ட இருநூறு வாக்குகளுக்கு மிக மிக குறைவாகவே திராவிட முன்னேற்ற கழகம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தொகுதியில நீங்க வந்து இன்னைக்கு இருக்கிற கொள்ளைத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சரா, அதுக்கு பேர் தான் கொள்ளைத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்கள் வெற்றி பெற்றது வெறும் எட்நூத்தி சில்லற ஓட்டுல தான். அங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னா திருமயத்துல ஆஹ் கே கே எஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாதி சங்கத்தினுடைய தலைவர் கே கே செல்வகுமார் என்பவர் அங்கே வந்து முத்தரையர்கள் ஓட்டுகளை பெறுவதற்காக, பெரும்பாலும் முத்தரையர்கள் வாக்குகள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்கு. அந்த வாக்குகள் வந்து செல்வகுமார் பெற்றதால், இன்னும் சொல்ல போனால் செல்வகுமார் போட்ட பிச்சையால் ரகுபதி வெற்றி பெற்றார். அங்கே எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் கு வைரமுத்து அவர்கள் மிக சொற்ப எண்ணிக்கையிலேயே தோல்வி அடைந்தார். இப்பொழுது அங்கே களம் மாறி இருக்கிறது, நிலைமை மாறி இருக்கிறது. இந்த முறை அங்க திருமயம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை ஈட்டுவதற்கான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. கடும் போட்டியை தவெக கொடுக்கும். நாம் அப்படியே குளத்தூர் தொகுதிக்கு வருவோம். இப்ப இந்த குளத்தூர் தொகுதியில என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் சென்னை மாநகரத்தினுடைய தந்தையாக இருந்த துரைசாமி அவர்கள் போட்டியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் தான் Tamil Nadu முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அன்னைக்கு அவர் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவர் கூட இல்ல, துணை முதலமைச்சர். ஆக அறிவிக்கப்பட்ட உடனேயே சைதை துரைசாமி வந்து என்ன செய்யறாருன்னா ஸ்டாலினுடைய வெற்றியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு. இந்த வழக்கு பாருங்க எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க,
பதினொன்னு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறே வரப்போகுது.
இருபத்தி பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் முதலமைச்சராக கூட கண்டினியூ பண்ணிட்டாரு.
இந்த முடிவுகள் முடிச்சிட்டாரு. அப்ப துணை முதலமைச்சர் முதலமைச்சர் பதவியை அலங்கரிச்சிட்டாரு, இப்ப முதலமைச்சர் பதவியை அலங்கரிச்சிட்டாரு. இனிமேல் அந்த தீர்ப்பு எவ்வாறு இருக்கும் அப்படி என்றால் ஒரு விஷயம்தான், வருவது நல்லது. இனிமேல் எந்த காலகட்டத்திலும் இவர்கள் தேர்தலில் நிற்க முடியாது.
அது எப்படி சார்? அதிகபட்சம் ஐந்து வருடங்கள் அந்த மாதிரி தானே இருக்கும்.
இல்ல, ஏன்னா சட்ட விதிகளின்படி பார்த்தோமே ஆனால் ஒருவர் ஒரு தேர்தலிலே சட்டத்தை மீறி புறம்பாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து தேர்தல் களத்திலே நின்று வெற்றி பெற்றால் அவருடைய தேர்தலையே ரத்து செய்யலாம்.
ஆஹ்
அவர் தேர்தலை நிறுத்தாமல் வழிவகை இருக்கிறது. நிறுத்தவே முடியாது, நிற்கவே முடியாது. அப்படி ஒரு வழிவகை சட்டத்துல இருக்கு. இப்ப அதுலதான் மாட்ட போறார் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த விஷயத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இதை எதிர்த்து அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல மு க ஸ்டாலின் ஒரு வழக்கு போடுறார்.
போறார்.
இப்ப சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது வாக்காளர்கள். அது மட்டுமல்ல, அதிகாரப்பூர்வ இயந்திரங்களை தவறாக பயன்படுத்தும், வாக்கு இயந்திரங்களையே அதிகார தோரணையில பயன்படுத்திய இந்த வழக்கு, காவல்துறையின் செயலற்ற தன்மை மற்றும் மாதிரி நடத்தை விதிகளை மீறுதல் உள்ளிட்ட பல தேர்தல் முறைகேடுகளை மனுவில் குற்றம் சாட்டப்பட்டது.
இதை தாண்டி தேர்தல் செலவுக்கான தொகையும் அதிகமா
ஆஹ் தொகையும் அதிகரி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவர்கள் செலவழித்த தொகை ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. பதினாறு கோடி என்று சொல்லப்படும்.
கணக்குல எவிடன்ஸ் இருக்கிறதே பதினாறு கோடி.
பதினாறு கோடி. அப்ப இவர்கள் இன்னும் அதிகமா எவ்வளவு செலவழிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இந்த பதினாறுக்கு இடையில, அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுக்கு இடையில இந்த மனு வந்து நிலுவையிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. அதுக்கு காரணம் என்னன்னா, துணை முதலமைச்சர் என்கிற எதிர்கட்சியினுடைய அன்றைக்கு கலைஞர் KARUNANITHI இருந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான துறையில இவர் பொறுப்புல இருந்ததுனால, திமுகவுல ஒரு உயர்ந்த பீடத்துல இருந்ததுனால அந்த வழக்கை தள்ளி தள்ளி காசு இல்லை, எல்லாம் காசு எல்லா இடத்துலயும் இன்னைக்கு பூந்துருச்சு. அந்த அடிப்படையில தான் இந்த வழக்கு இத்தனை வருஷம் தள்ளி போயிருக்கு. காசு இல்லாம சாமானியனா போய் நின்றுருந்தா இந்நேரம் இதுக்கான தீர்ப்பு ஒரே மாசத்துல வழங்கியிருப்பாங்க. காசு கொடுத்து அடித்து இந்த வழக்கை வாய்தா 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 எல்லாத்தையும்.
வாய்தா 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 வாய்தா
இப்ப இதுல வந்து என்னன்னா, மனுதாரர் பழைய இடைக்கால விண்ணப்பங்களை தாக்கல் செய்வதன் மூலம் தனது வழக்கை வலுப்படுத்த முயன்றார். மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறில் துரைசாமி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மற்றும் ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேதியிட்ட பண விநியோகம் மற்றும் பிற முறைகேடுகள் குறித்த வீடியோ காட்சிகளை கொண்ட சிசிடிவிகள் உள்ளிட்ட மின்னணு ஆதாரங்களை நம்ப முயன்ற போது அத்தகைய ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டது. இந்த வழக்கு சிசிடிவி காட்சியெல்லாம் நம்ம காட்டலைன்னு வச்சுக்கோங்க, இந்த வழக்கு அன்னைக்கே ஊத்தி மூடியிருப்பாங்க. இவ்வளவு ஆதாரங்களை நீதிமன்றத்தில் ஒப்படைத்ததற்கு பிறகும் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் இந்த வழக்கு இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா என்கிற கேள்வியை மக்கள் எழுப்புவார்களா இல்லையா?
தீர்ப்பு வந்த பிறகும் டபுள் பெஞ்சோ இல்ல அதுக்கு மேல இருக்கிற பெஞ்சுக்கோ அப்பீல் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்ப இருக்கு. இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கும் போவாங்க அவங்க.
ம் ம்
அப்ப அந்த ஒரு வழக்கை எத்தனை ஆண்டு காலம் இந்த நீதிமன்றங்கள் நடக்கும்? ஏன் அந்த வழக்கெல்லாம் போய் இப்ப நீதிமன்றத்துல குவியாது?
சார் ஒரு டவுட், இப்போ தீர்ப்பு வந்து ஏதோ நெகட்டிவா வருதுன்னு வச்சுங்களேன்.
ம்
இப்போ திருப்பரங்குன்றத்துல சொன்னாங்க இல்லைங்களா, அப்பீல் பண்றதுக்கு முப்பது நாள் இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ அது அது போல இது இந்த வழக்குலையும் அப்படியே எடுத்துப்பாங்களா இல்ல?
ம் ஆமா ஆமா எடுத்துப்பாங்க, நிச்சயமா எடுத்துப்பாங்க.
ஆஹ்
அவங்க ஒரே ஒரு செய்திங்க, திருப்பரங்குன்றம் என்பது சம்பவம் என்பது வேறு. திருப்பரங்குன்றத்துல நம்ம நுழையவே முடியாது. ஏன்னா உண்மையிலேயே யதார்த்தமாக பேச போனால் அது வந்து ஒரு கல்தூண் அல்ல, அது அளவைக்கல் என்பதை ஆய்வாளர்களே சொல்லியிருக்காங்க. நான் பெரிய நிறைய ஆதாரங்களை நான் உங்களுக்கு தர முடியும். ஆனால் இன்றைக்கு நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு கேள்வி, திருப்பரங்குன்றம் அகல் விளக்கு என்பது கொத்து கொத்தா ஈழ மக்கள் செத்த போது அந்த தீபம் போய் காப்பாற்றியதா? இல்லை இங்க இருக்கிற அடக்குமுறை, சாதி ஒழிப்பு முறைகள், எத்தனையோ சேரிகள் இன்னும் புறந்தள்ளப்பட்டிருக்கிறது, சேரிகளுக்கு உகந்த சுடுகாடுகள் இல்லை, இரட்டை குவளை முறைகள் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த மக்கள் கையிலே செருப்பை பிடித்து நடந்து கொள்கிற அவலச்சூழல் இருக்கிறது. தவித்த வாய்க்கு தண்ணீர் கேட்டால் எட்டி நின்று உள்ளங்கையிலே ஊற்றி குடிக்க வைக்கிறார்கள். இது போன்ற சம்பவங்களுக்காக அந்த தீபம் என்னைக்காவது வழிகாட்டி இருக்கிறதா?
இல்ல அங்க இருக்கிற லோக்கல் மக்கள் இது ஒரு பிரச்சனையாவே பாக்கல. அவங்க நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டா தான்டா இருக்கோம், ஏன்னா வந்து இங்க சண்டை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதை ஒண்ணுமே பேசாதீங்க விட்டுருங்கடான்ற அவங்க நாங்க அதை கேட்கவே மாட்டாங்க.
அவங்க தானே. இப்ப நீங்க ஆமா, உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு, உச்சி பிள்ளையார் கோயிலுக்கும் பக்கத்துல கீழே வந்து முருகர் திருத்தலம் இருக்கு, அதுக்கும் பக்கத்துல மசூதி இருக்கு, மசூதிக்கு எதிர்த்தாப்புலதான் இந்த அந்த அந்த அளவைக்கல் இருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதுல தீபம் ஏற்றியதா சொல்லுவாங்க. அதுல ஒரு நூறு எம்எல் எண்ணெய் கூட கொள்ளாது.
எதெல்லாம் அந்த தூணு இல்லை
இரண்டு லிட்டர் எண்ணெய் ஊத்துனான்னு சொல்றாங்க.
எப்படி அது குடஞ்சிருக்கிறாங்களா இப்ப புதுசா? நான் கேட்கிறேன். இப்ப நம்ம ஏன் அதை இதை தாண்டி அதுக்குள்ள போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து மக்கள் ஆறு மணிக்கே விளக்கேற்றி முடித்து விட்டார்கள்.
நிச்சயமா ஆமா, தலைப்பு மாறுது.
ஏழு மணிக்கு ஒரு பெரிய கலைபரம் உருவாக்குறது இந்து தத்துவங்கள். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, முருகன் என்பவன் தமிழன், அவன் இந்து மதத்தை சார்ந்தவன் அல்ல. அதை முதல்ல இவங்க புரிஞ்சுக்கிட்டு நடத்தணும் எல்லாத்தையுமே. இங்க எல்லாருமே சமமா இருக்கணுங்கிறதா நம்ம விருப்பம். இந்திய ஒருமைப்பாடு மிக முக்கியமானது. அது இஸ்லாத்துக்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் எல்லோருக்குமான ஒரு ஒற்றுமை, எல்லோருக்குமான ஒரு அமைதி தேவைப்படுகிறது.
நிச்சயமா.
அதைத்தான் இன்றைக்கு இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப இந்த கொளத்தூர் தொகுதியில வருவோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இவர்கள் செய்த அந்த ஆட்சி முறைகேட்டில் பொதுவா பொதுவா தொடக்க நிலையிலேயே இவர்கள் சட்டமன்றத்திற்குள் செல்ல வேண்டும் என்கிற வெறியோடு அங்க குண்டாந்தடியர்களை இறக்கிவிட்டு மக்களை அச்சுறுத்தினார்கள்.
ம்
எத்தனை அருவாக்கம்பு போனுச்சுன்னு தெரியுமா அந்த தேர்தலில்? இவர்களுக்கு வாடிக்கையாகி விட்டது இந்த கலவரம் செய்வதற்காக. அப்ப திட்டமிட்டு இந்த Tamil Nadu டில் ஒரு கலவர பூமியாக உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக Tamil Nadu டில் முயற்சி கொண்டிருக்கிறது.
ஒருவேளை நெகட்டிவா தீர்ப்பு வந்து மேபி அதான் எதிர்பார்க்கிறாங்க வந்தது அப்படின்னா, இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடியது திமுக. ஏற்கனவே வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது பயங்கர மோசமா இருக்கு. அவன் அவன் உசுறு அவனுக்கு தான் பாதுகாப்பு, அவன் தான் பாதுகாக்கணும். போலீஸ் அப்படிங்கிறதுலாம் ரெண்டாவது அப்படின்றதான்.
நம்ம கடந்த முறை இதை பத்தி பேசி
நடந்த பிறகு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணா அவங்க பண்ணுவாங்க. ஆனா உயிர் போனது லாஸ் லாஸ் தான்.
போனோம்.
ஸோ அவங்கவுங்க அவங்க உயிரை பார்த்துக்கணும். நீங்க வண்டியில போறீங்கன்னா உங்க உயிரை பார்த்துக்கணும். இப்ப அந்த நிலைமையில இருக்கு. இதுவே வந்து ரெட்டுல எண்டுல இருக்கு.
ஆமா,
இப்ப நாளைக்கு தீர்ப்புங்கிறது நெகட்டிவா வந்தது அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு அச்சமான ஒரு கலவரமான ஒரு விஷயம் அப்படின்றது.
நீங்க ஒரு இல்ல ஒரு செய்தி, நீதிமன்றம் தெல்ல தெளிவாக இதுல முடிவெடுத்து வைத்திருக்கிறது. நாம் நம்புவோம். முதலமைச்சரை கைது செய்ய வேண்டும். தீர்ப்புக்கு வந்த அடுத்த ரெண்டு நிமிஷத்துல கைது பண்ணாங்க. அம்மையார் JAYALALITHA வை கைது பண்ணாங்கல்ல. முதலமைச்சரா இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்க? அரசுக்கு அல்லது சட்டத்திற்கு உட்பட்டு நான் இயங்குகிறேன் என்று Tamil Nadu டில் ஒப்படைத்த முதல் பெண்மணி. சட்டத்தை தூக்கி மதிச்சுட்டு பதவியை தூக்கி இறக்கி வச்சுட்டு காவல்துறை அழைக்கிற போது என்ன சொன்னாங்க? குளிச்சுட்டு எனக்கான உடைகளையும் தேவைகளையும் நான் எடுத்து வருகிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள் என்று ஒரு துணிச்சல் மிக்க ஒரு தலைவியாக அன்றைக்கு புரட்சி தலைவி கைது செய்யப்பட்ட போது சென்றாங்க. இங்க செல்லுவாங்களா நாளைக்கு?
நாளைக்கு நீதிபதி ஏதாவது குற்றம் சொல்லுவாங்களா சார்? அவங்க ஆர் எஸ் எஸ் நீதிபதினு சொன்னாரு.
உம் நீதிபதியை குற்றம் சொல்ல மாட்டாங்க.
இப்ப இவங்கள ஜி ஆர் சுவாமிநாதன், இப்ப இதுக்கு என்ன யாரை குற்றம் சொல்லுவாங்க?
நீதிபதியை குற்றம் சொல்ல மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா, கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு இன்னைக்கு இரவே என்னென்ன செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. Tamil Nadu டில் நாளைக்கு கலவரம் ஏற்படலாம்.
அதுதான் சார் பயமா இருக்கு. அதுதான் உண்மையிலேயே உள்ளபடியே
இப்ப இந்த கலவரத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நம்மை போன்றவர்களை தாக்குவார்கள்.
யாரெல்லாம் விமர்சிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும்.
ஆமா, நாளைக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் வீட்டுக்குள்ள. இல்லைன்னா நம்மளை கடுமையா தாக்குவாங்க. ஏன்னா இதான் சமயம் உங்களுக்கு. நீங்க ராஜீவ்காந்தி மரணம் அடிச்சோம்.
கலவரத்துல யாரோ பத்து பேர் வந்தாங்க அடிச்சிட்டாங்க, யாருன்னே தெரியலங்க, ஆள் அடையாளமே தெரியலங்க.
நீங்க ராஜீவ்காந்தி மரணத்தின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் வீட்டில் சூறையாடினதாக ஒரு செய்தி நம்ம பார்த்துக்கணும். அது திமுகவே செய்தது அந்த காலகட்டங்கள்.
நகைக்கடையில போய் அடிச்சு நொறுக்கி நகைகளை அள்ளிட்டு போனாங்க, தெரியுமில்ல உங்களுக்கு அதெல்லாம்.
அள்ளிட்டு. ம் ம்
அந்த மாதிரி சம்பவம் நாளைக்கு நடைபெறக்கூடாது. அரச பயங்கரவாதம் எப்பொழுதுமே அரசுக்கு சாதகமாக இருக்கும். நான் காவல்துறைக்கு மெத்த பணிவோடு சொல்லுகிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த பொறுப்பு டிஐஜிக்கு உடம்பு சரியில்லை, தெரியல அது உங்களுக்கு, நெஞ்சு வலி ஆஹ் ஆஹ் ஈடினால.
பாவம் நெஞ்சு வலி சார், ஈடினால நெஞ்சு வலி இருந்துச்சுன்றாங்க.
அப்ப எவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்குன்னு பாருங்க Tamil Nadu க்குள்ள. ஒரு பொறுப்பு டிஐஜிக்கு இன்னைக்கு உடல்நலம் சரியில்லை, அவர் நல்லமோடு பலமோடு தேறி வர வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆசை. இந்த இடத்துல ஒரு பொறுப்பு டிஐஜி இல்லாமல் Tamil Nadu தவிர்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறையில வந்து அதிகாரமிக்கவர்கள் பணியாற்றணும், இல்லைன்னா அது அலங்கோலமா மாறிடுங்கிறதுக்கு சான்றுதான் இன்னைக்கு ஒன்பது போக்சோ வழக்குகள் காவல்துறை மீதே பதியப்பட்டு பார்த்திருப்பீங்க. ஆக நாளைய தினம் கலவர பூமியாக வெடிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை மிகுந்த கவனத்தோடு இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். அந்தந்த அதிகாரிகளுக்கு தயவு செய்து உத்தரவிடுங்கள். அதிகார மையத்தில் இருக்கிறவர்கள் ஆட்சியாளர்களை உத்தரவிட மாட்டார்கள், குண்டாந்தடியர்களை இறக்கி விடுவார்கள், காவல்துறைக்கு எதிராகவே திருப்பி விடுவார்கள், காவல்துறைக்குள்ளே இருக்கிற ரவுடிகளை திருப்பி விடுவார்கள். அந்த மாதிரி ஒரு மோசமான ஆட்சியை தான் Tamil Nadu இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறது.
ம்
ஆக நாளைய தினம் நட இந்த தீர்ப்பு என்பது மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கே பதவி விலகணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஃபேவரா வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா சார்? இப்போ என்னன்னா ஒரு நியூட்ரலாவோ அல்லது ஃபேவராவோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா?
வாய்ப்பே இல்லை. இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இந்த வழக்கு வந்து ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு. வீடியோ ஆதாரங்களோடு துரைசாமி அவர்கள் நீதிமன்றத்திலே ஒப்படைத்திருக்கிறார். கணினிகள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டதை அந்த காட்சிகளை ஒப்படைத்திருக்கிறார். வாக்கு இயந்திரங்களை எடுத்து தூக்கி கொண்டு ஓடின காட்சிகளை ஒப்படைத்திருக்கிறார். இது எல்லாமே நடந்த காட்சிகள் கண் முன்னால் போட்டு காட்டப்பட்டு நீதிபதிகள் ஒரு முடிவெடுத்து வைத்திருக்கிறார்.
ம்
சாட்சி, அறிவியல் சாட்சிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, அர்த்தநாதீஸ்வரர் திருத்தலத்தில வந்து கோகுல்ராஜும் அவருடைய காதலியும் உட்கார்ந்து பேசி முடிச்சு அங்கிருந்து இறங்கி வருகிற போது மனித சாட்சியங்களை முற்றிலுமாக அளித்த அந்த கோகுல்ராஜ் என்கிற கொலையாளி எல்லா தடயங்களையும் அளித்தான். ஆனால் நீதிமன்றத்திலே அறிவியல் சாதனம் தான் அவருக்கு துணையாக நின்றது.
ம் ம்
சிசிடிவிக்கள் தான் ஒரு இறுதி தீர்ப்பை வழங்க வைத்தது. இன்னைக்கு அந்த கோகுல்ராஜ் என்ன கொலைக்கு பிறகு யுவராஜ் என்கிற ஒரு அயோக்கியன் கிட்டத்தட்ட மூன்று ஆயுள் தண்டனை பெற்று சிறைச்சார். அதை போலதான் இது அறிவியல் சாட்சிகள் மிக முக்கியமானது.
ம்
இதுல சிசிடிவி காட்சிகள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தயார் நிலையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிசிடிவிக்களை வைத்து எந்த விதமான பேரங்களும் நடந்து விடாமல், ஏன்னா ஆளுங்கட்சி இல்ல
இந்த இந்த தீர்ப்புல ஒரு வேளை நெகட்டிவா திமுகவுக்கு நெகட்டிவா வருதுன்ற மாதிரியோ அல்லது தண்டனையோ அல்லது தேர்தலில் போட்டியிடக்கூடாது ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு நெகட்டிவ் வருது அப்படின்னா இதற்கும் பாசிச பாஜக அப்படின்னு சொல்லி மறுபடியும் அந்த எதிர்ப்பு அலைகளை பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கக்கூடிய மக்களை கூர்மைப்படுத்துறதுன்ற செயலை செய்வாங்கல்ல.
இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி Tamil Nadu டில் வலுவாக இல்லை. யதார்த்தத்தை நம்ம பேசுவோம். அவர்களை ஏன் இவர்கள் கூர்மைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள்? எதற்கென்றால் Tamil Nadu டை ஒன்றும் மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை பாரதிய ஜனதா ஏற்படுத்த போவதில்லை. அது பெருந்தகை பேரறிஞர் அண்ணா பெரியார் காலத்திலிருந்து விதைக்கப்பட்ட விதை. அதை கச்சிதமாக புரட்சி தலைவரை, இனமானத்துடைய தேசிய தலைவரை உருவாக்கிய அற்புதமான தலைவர் MGR அவர்கள் அதை ஒரு கால கெடுவுக்குள்ள வைத்திருந்தார். அம்மையார் JAYALALITHA அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். காஞ்சி சங்கர மடத்துல இருக்கிற சங்கராச்சாரியரை கைது பண்ணுன்னு சொல்லி உத்தரவிட்ட உயர்ந்த எண்ணத்தில் இருந்தவர் மரியாதைக்குரிய அம்மையார் அவர். வேற யாருக்கும் அந்த துணிச்சல் வராது. சாதி பார்த்திருப்பாங்க அந்த இடத்துல.
அப்படி அதிகாரமிக்கவர்களே தூக்கி சட்டத்தின் முன்பாக சமம்தான் என்று நிலைநிறுத்திய புரட்சி தலைவி அம்மா அவர்களை நாம் யோசித்து பார்க்கிறோம். இப்பொழுதும் அதே நிலைப்பாடுதான். இந்த சட்டம் புனிதமானது. இங்க நீங்க பாரதிய ஜனதாவை இழுக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இல்ல, அவசியம் இழுக்க கிடையாது. ஆனா இவங்க இழுப்பாங்களே, இழுத்து அதுக்கான காரணமே அவங்கதான், அவர்களால் கொடுக்கப்பட்டது, அவர்கள் அழுத்தம் அப்படின்ற மாதிரி நேரட்டிவ் செட் பண்ணுவாங்களே.
மக்கள் இனிமே நீங்க இன்னொன்னு நீங்க நீங்க இல்ல நீ இனிமே நரேட்டிவ் செட் பண்ண முடியாது. எத்தனை காலத்துக்கு நீங்க பாஜகவையே உங்களுக்கு இவர்கள் இனிமேல் பாரதிய ஜனதா என்கிற இந்த நரேட்டிவ் செட் பண்ணவே முடியாது. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்க வந்து இப்ப திருப்பரங்குன்றம் மலை விஷயத்துக்கே நம்ம வந்தோம்னா பாரதிய ஜனதாவையும் ஆர் எஸ் எஸ் கும்பலையும் உங்கள் நரேட்டிவ் செட் பண்ண முயற்சித்தார்கள். ஆனால் கடைசியா அவங்க எங்க நின்னாங்கன்னா நீதிபதி மேல போய் நின்னாங்க. பட் அந்த நீதியரசர் வந்து இன்னும் ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்க வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட கருத்து. அவர் இன்னும் ஆய் ஆய்ந்து ஆராய்ந்து அதுக்குள்ள என்ன நடக்கிறது, ஹிஸ்டாரிக், அது சாதாரண விடயம் அல்ல. ஆனா திமுக எடுத்த நிலைப்பாடு சரியாக இருந்தாலும் அந்த விஷயத்துல இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. ஆர் எஸ் எஸ், பஸ்ரங்தள், பாஜக என்கிற செட் பண்ணாங்க. ஆனால் அதற்கு ஊதுகுழலாக அந்த இயக்கங்கள்லாம் என்ன செஞ்சுன்னா திருப்பரங்குன்றத்தை வந்து நாங்க வந்து மீட்க போறோம்லாம் சொன்னாங்க. நான் இன்னொரு வார்த்தை கேட்க அவங்கள்ட்ட, முல்லை கொடி வளர வேண்டும் என்பதற்காக தங்கத்தேரையை தானமாக்கிய பாரியாண்ட பரமமலை, அது இன்னைக்கு பிரான்மலையா மாறிவிட்டது. ஏன் பிரான்மலையாக மாறியது என்றால், பாரி எல்லா சமூகத்தினருக்கும், பாரியாண்ட காலத்துல மதங்கள் இல்லை. ஏன்னா அவன் Tamil மன்னன். அப்பொழுது இந்துக்களும் அல்ல, இஸ்லாமும் இல்லை, கிறிஸ்துவமும் அல்ல. ஆனால் இன்றைக்கு அந்த மலையில கீழே பார்த்தீங்கன்னா சிவன் திருத்தலம், அவர் வணங்கிய சிவன் திருத்தலம். அந்த மலையில கொஞ்சம் மேலே ஏறி போனீங்கன்னா இடது பக்கம் ஒரு கருப்பர் கோயில், வேல்கள் மட்டுமே காட்சி தரும். அப்படி அப்படியே கொஞ்சம் கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக முருகர் கோயில் பாதி மலையில இருக்கும். அதுக்கப்புறம் ஏறணும், ஏழு கிலோமீட்டர் ஏறணும் மேலே, நாக்கு தள்ளி போயிடும். மேலே போனீங்கன்னா அற்புதமான கடை வீதி, குரங்குகள், ஏகப்பட்ட குரங்கு. மேலே போனீங்கன்னா பிள்ளையாரு வெறும் தரையில காட்சி அளிப்பார். தூக்கி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கு எந்த விதமான சம்பிரதாய சடங்குகளும் நடைபெற்றதாக எனக்கு தெரியல. தொண்ணூறாங்கன்னு கொட்டி கிடக்கும், அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு நூறு வேல் இருக்கும், முருகர் திருத்தலம்னு சொல்லக்கூடிய உச்சியில நான் சொல்றேன். அப்படியே கிழக்கு பக்கம் திரும்பினா ஒரு பெரிய சுனை தீர்த்தமாக கொடுக்கிறார்கள். அந்த சுனைக்கும் பக்கத்துல பிரம்மாண்டமான மசூதி, மலை உச்சி. பாரியாண்ட பரமமலை போகிறது யாருக்கு சொல்ல சொல்லுங்க. இப்ப அதையும் தன்மையப்படுத்துவதற்கு சில அமைப்புகள்லாம் களத்துல இறங்குவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, மார்க்கங்கள் மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு மட்டுமே, கலவரத்திற்கு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் இப்ப இங்க வர்றேன். எப்படி மதங்கள் இந்த மக்களை பண்படுத்துகிறதோ அதே போல ஆட்சியாளர்கள் இந்த மக்களை பண்படுத்த வேண்டும், புண்படுத்தி விடக்கூடாது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மக்களை புண்படுத்தி கொண்டிருப்பதைத்தான் இன்றைக்கு குளத்தூருடைய பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இவர்கள் நேர்மையாக நடந்திருந்தால் ஏன் இந்த வழக்கு செல்கிறது நீதிமன்றம்?
இதுவே ஒரு அதிமுகவிலையோ அல்லது பாஜகவிலையோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அணியில் இருக்கக்கூடிய யார் மேலேயாவது இந்த மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு ஒரு முக்கிய நபர் மேல இருந்தது அப்படின்னா குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்கு முன்பு இருந்தே இது இந்த வழக்கு இதுக்கு இதுக்காக போடப்பட்டது, இதுல என்னென்ன விஷயங்கள் இருந்தது, இது இங்க அப்பீல் ஆச்சு, இதுல தீர்ப்பு இது வழங்கப்பட்டதுன்னு சொல்லி அனைத்து மக்களுக்கும் அனைத்து தரப்பட்ட வாசகர்களுக்கும் சென்று சேரும் விதமா ஒரு ஒரு பெரிய பிரச்சாரமே நடந்திருக்கும்.
கண்டிப்பா
இப்போ தீர்ப்பு நாளைக்கு வருதுன்றப்பதான் பத்திரிகையாளர்கள் நம்மளே இதை பத்தி பேசுறோம்.
கண்டிப்பா இவ்வளவு நாள் பேசலையே
எந்த அளவுக்கு திமுக தன்னுடைய இருப்பை வச்சுக்கிறதுக்காகவும் எதிராளியினுடைய பலத்தை குறைக்கிறதுக்காகவும் அந்த வேலைகளை செய்து அப்படிங்கிறத உள்ளபடியே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க.
நீங்க. இன்னொரு செய்தி, விஜயகாந்தனுடைய தவ புதல்வர் மூத்தவர் விஜயபிரபாகரன் அவர்கள் இப்பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டார். யாரை எதிர்த்து? CONGRESS பேர் இயக்கத்தினுடைய ஒரு மூத்த தலைவரை எதிர்த்து போட்டியிட்டார். அந்த தேர்தலில் முன்னுக்கு பின்னாக வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்பட்டுக் கொண்டே வந்தது.
ம் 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 ரொம்ப போச்சு.
கவனிச்சு பாருங்க, ரொம்ப கவனிக்கணும்.
ஆமா
அப்ப விஜயபிரபாகர் வெற்றி பெற்றதாக முதல்ல ஊடகங்கள் செய்தியை பரப்புனா பயங்கர கொண்டாட்டம் தேமுதிக அலுவலகத்துல. ஆனாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு அப்படியே நிலைமை மாறுது. என்ன நிலைமை மாறுச்சுன்னா, அவரை எதிர்த்து போட்டியிட்ட CONGRESS வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள். அது வழக்குக்கு போனது.
ஆமா
அது வழக்குக்கு போய் அவர் இன்னைக்கு வந்து CONGRESS வேட்பாளராக நின்றவர் வெற்றி பெற்றதாக அறிவித்தார். எல்லாம் தான் விஜயபிரபாகர் அதற்கு மேல சமாளிக்க முடியல, வந்துட்டாரு. இதே மாதிரி மக்கள் நல கூட்டணியில இருந்த ஆஹ் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் காட்டுமன்னார்குடி தொகுதியில் நின்றார். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்க கடும் போட்டி அதிமுகவிற்கும் மக்கள் நல கூட்டணி. அந்த கூட்டணி அமைக்கப்பட்ட போது அதிக பெரும்பான்மையான வாக்குகள் பெற்ற ஒரே தலைவர் திருமாதான். வெறும் எண்பத்தி மூணு ஓட்டுல தோல்வி அடையுது. அந்த எண்பத்தி மூணு ஓட்டுல நீங்க பாத்தீங்கன்னா தபால் ஓட்டுகள் எண்ணப்படவே இல்லைங்கிற குற்றச்சாட்டு பிறகு வந்தது. ஆனால் எண்ணியதாக சொன்னார்கள். ஆனா அண்ணன் திருமா அந்த வழக்குக்கே எடுத்துட்டு போகல, கொண்டே போகல. பரவாயில்ல, மக்கள் இதைத்தான் தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்று அரச பயங்கரவாதம் முடிவெடுக்கிறதா அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஸ்டாலின் ஏத்துக்குவாரா? சொல்லுங்க பாப்போம்.
அப்படியே அது அவரு
இப்ப இது தோல்வி என்று நீதிமன்றம் ஒப்புக்கொண்டார். சட்ட ரீதியாக அதை நடைமுறைப்படுத்தினால் இப்ப இருக்கிற முதலமைச்சர் பதவியை நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போவீங்களா? என்ன தெரியுமா சொல்லுவீங்க? அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்தது, இப்ப ஆட்சி வந்து மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஆட்சி, நான் இருப்பேன்னு சொல்லுவார். முதல் கோணல் முற்றிலும் கோணல். நீங்க போன தடவையே பிள்ளையா செஞ்சுட்டு இருந்தீங்க, இந்த தடவை பிள்ளை எப்படி நடந்திருக்கான்னு சொன்னா இல்ல
நிற்பதற்கான தகுதியே உங்களுக்கு இல்ல. அப்புறம் மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள்ன்ற வாதம் அங்க தேவையே சுத்த.
வப்பாங்க. இவங்க இவங்க புது நரேட்டிவை செட் பண்ணுவாங்க, மக்கள் மன்றத்துல குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள். பார்த்தீர்களா சங்கிகள்
உடனே உடனே MGR காலத்தில் நடந்தது, JAYALALITHA காலத்தில் நடந்தது,
எல்லாத்தையும் பேசிட்டு இப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க? திருப்பரங்குன்றத்திற்காக நாம் ஆற்றிய வினைக்கு எதிர்வினையை அவர்கள் செய்கிறார்கள், அப்படி கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
ஆஹ் முடிச்சு போட்டுருவாங்க.
ஆக இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இருக்கிறது. இன்னைக்கு அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொம்பு தூக்கிகளை விட்டுருவோம். அந்த இருநூறு ரூபாய் எல்லாம் இப்ப ரெண்டு லட்சம் மாறிடுச்சு
சைரன் வச்ச காரு, நாலு கோடி ரூபாய் வீடு, நாஞ்சில் சம்பத் சார் சொன்னது நமக்கு தெரியாது.
எல்லாமே. அது இன்னொன்னு நடக்குது தெரியுமா? இந்த சின்ன சின்ன பேச்சு, அந்த செந்தில் வேலன் தான் இருக்காங்க, அவங்களுக்குலாம் அரசு கார்.
அவரே சொன்னாரே, சைரன் வச்ச கார்ல போறாரு, அமைச்சர் கார்ல போறாரு.
நான் காட்டவா? நான் காட்டுறேன். சைரன் வச்ச கார்ல செந்தில் வேலன் செல்கிறார் என்றால் என்ன இருக்கு?
யாருடைய காசு, யாரு டிரைவரு?
அதான் யாருடைய காசு, இதெல்லாம் கேட்கணும். அப்ப இன்னொன்று தெரியுமா, அவருக்கு எஸ்கார்டு.
ஏன்? Tamil மொழியை பாதுகாப்பதற்காக தண்டவாளத்தை தலை வைத்து தூங்கிய தம்பி செந்திலன், Tamil மொழியை பாதுகாப்பதற்காக, தமிழர்களை ஒருங்கிணைத்ததற்காக. எப்படி இருக்கு? கேவலமா இல்லாதவா? நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க ஆயிரத்தி இருபது கோடி இன்னைக்கு இடி ரெய்டின் மூலமாக இந்த ஊழல்துறை அமைச்சர், மணல் கொள்ளை அமைச்சர் கே என் நேருவை பற்றியான விஷயங்கள் வந்துட்டு இவ்வளவு கொள்ளையடிச்சதுனால தானே காவிரி மருத்துவமனை சென்னைக்குள்ள பிரம்மாண்டமா ஒரு ரெண்டு கட்ட முடியுது.
ம்.
ஏன்னா ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைச்ச காசு இதெல்லாம். பொருளாதார குற்றப்பிரிவையே நான் குற்றம் சுமத்துறேன். தூங்குறீங்களா நீங்களாம்? எதுக்கு உங்களுக்கு எல்லாம் பதவி? இன்றைக்கு
தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அவர் பாத்தீங்கன்னா வெளிப்படையா சொல்றாரு, காருக்கு எவ்வளவு, காரோட விலையை விட டாக்ஸ் ஜாஸ்தி. எவ்வளவு பணம் இருந்தா கார் விலையை விட கார் டாக்ஸ் ஒன் ரெண்டரை கோடி ரூபா டாக்ஸ் மட்டும் சார். இந்தியாவிலே அவர்கிட்ட மட்டும்தான் அந்த கார் இருக்கு.
இல்ல, நீங்க இப்ப பேசிட்டு இருக்கும்போது நான் ஒரு தகவலை இடி ரைடுக்கே சொல்றேன்.
ம்.
எல்லா தொகுதியினுடைய தலைநகரங்களிலும் பணங்கள் கொண்டு போய் பதுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா, கோவில்ல ஏற்கனவே காவலாளி.
கோவில் அது ஆமா படுகொலை எதுக்காக நடந்தது அப்படின்னா, அந்த பணத்தை அவன் பார்த்துட்டாங்கிறதுக்காக தான் அடிச்சு போனாங்க. முன்னாடி
அதை பத்தின அதிகப்படியான தகவல் வெளியில வரவே இல்லை பாருங்க.
நம்ம தான் அதை வெளியிட்டோம்.
பொள்ளாச்சி விஷயம் பொள்ளாச்சி விஷயம்னா அதை இன்னும் போட்டு தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் பண்றீங்களே, இப்ப நடந்த கோயில் நடந்த இந்த விஷயத்தை பத்தி பேசுறீங்களா?
அதாவது ஒரு செய்தி, கோபுரத்துகள்ல தானியங்களை கொண்டு வந்து குவிப்பது வழக்கம் தெரியுமா அது உங்களுக்கு?
ம்.
எதற்காக தெரியுமா? தேசத்தில் பஞ்சம் வருகிற போது கோபுரத்திற்குள் பாதுகாப்பாக வைக்க அந்த கோபுரத்துக்குள்ள கொட்டின எந்த தானியமும் கெட்டு போகாது. அந்த தானியங்கள்லாம் பஞ்சம் வருகிற போது மக்களுக்கு அள்ளி கொடுக்கறதுக்காக அந்த தானியங்களை கொட்டுவாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னா இந்த ஆட்சியில தானியங்கள்லாம் அப்புறப்படுத்திட்டு பணத்தை கொட்டி வைக்கிறாங்க.
ம்.
எதுக்குடான்னு கேட்டா தேர்தல் செலவு. நான் கேட்கிறேன், இந்த ரவுடித்துறை அமைச்சர் சேகர் பாபு தலைமையில தானே இன்னைக்கு இந்த கோயில் நிர்வாகம்லாம் இருக்கு. அவர் பண்ற வேலை தான் அதெல்லாம். எல்லா கோபுரங்களுடைய அந்த உள்கட்டமைப்புகளை பணங்கள் பதுக்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை நாம இப்ப தம்பி அஜித்குமார் கொலை வழக்கிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
அவர் அதுக்காக தான் அடிச்சு கொன்னாங்க. நகையும் இல்லை, ஒரு பகையும் இல்லை. அவர்கள் அடிச்சு கொண்டது அந்த பணத்தை கோபுர கலசத்துக்குள்ள கொண்டே வச்சதுதான், கோபுரத்துக்குள்ள வச்சதுதான். இவன் ஒருத்தன் தான் பார்த்தேன், அவன் உயிரோட இருந்தா சொல்லி போடுவான்ட்டு முடிச்சு விட்டாங்க. இதை வெளிக்கொண்டு வராம இன்னைக்கு வர சிபிஐ தடுமாறிக்கிட்டு
நல்லா தானே சார் இருக்காரு. சாமிக்கு கண்ணு இருக்கான்றதுதான் பாமரனுடைய கேள்வியா இருக்கு.
என்னன்னு தெரியல. அப்ப இன்னைக்கு எல்லா கோபுரங்களிலும் பணங்கள் கொண்டு போய் கொட்டப்படுவதாக நம்மளுக்கு தகவல் வருகிறது. இடி ரைடு என்ன பண்ணிட்டு இருக்கு? ஏன் இதுவரை பரிசோதனை பண்ணல? தேர்தல் நடப்பதற்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பே இவர்கள் அந்தந்த தொகுதியில இருக்கிற கோயில்களை கொண்டே பணத்தை பதுக்குறாங்கன்னு சொன்னா ஏன் தெரியுமா? பார்ப்பனர்கள் அங்க மணி அடிச்சுட்டு இருப்பாங்க. ஆக கோபுர கலசங்களில் பதுக்கி வைக்கப்படுகிற பணங்களை பறிமுதல் செய்வதற்கு பொருளாதார குற்றப்பிரிவு தயார் நிலையில் இருக்கிறதா என்பதை நான் கேள்வியாக வைக்கிறேன். அவங்க யார் கையில் இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்?
ம்.
எல்லா பணத்தையும் கொள்ளையடிச்சு கொண்டே கோபுரங்கள்ல வச்சிருக்கிறாங்கன்னா இப்ப காவேரி மருத்துவமனையுடைய பணங்கள் எங்கெங்க இருக்குன்னு அவருக்கே தெரியாது.
அவ்வளோ இருக்கு.
அவ்வளவு இருக்கு. நூத்துக்கணக்கான ஏக்கர் அமெரிக்காவில் அவங்க மருமையை நெப்போலியனை விட்டு விவசாயம் பார்க்க வச்சு எப்படித்தான் இந்த பணங்கள் கடத்தப்படுகிறது, எப்படித்தான் அந்த பணங்கள் பாதுகாக்கப்படுகிறது? இதையெல்லாம் ஒழித்து கட்ட வேண்டுமானால் புதிய ஆட்சியை Tamil Nadu டில் உருவாக்குவதை தவிர வேறு வழி.
அதிமுக செயற்குழு பொதுக்குழு கூட்டம் எழுச்சியோடு நடைபெற்றிருக்கு. பதினாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த நீதிபதி விஷயத்திலையும் ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஒரு தடபுடலான விருந்து, சைவ அசைவ விருந்துகளோட அது ஃபார்மாலிட்டியோட நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதிமுக செயற்குழு பொதுக்குழுவினுடைய தீர்மானங்களை பற்றி உங்களுடைய கருத்து?
மிக சிறந்த வரவேற்புக்குரிய தீர்மானங்களை முதலில் எட்டு தீர்மானங்களை வந்து நம்ம இவர் அறிவிச்சார். யாருன்னா ஆர் பி உதயகுமார் அவர்கள். மீத எட்டு தீர்மானத்தை இன்னொருத்தர் வாசிச்சாங்க. இப்ப மிக சிறப்பாக அந்த பொதுக்குழு செயற்குழு நடைபெற்று வந்தது. தமிழகமே திரும்பி பார்த்திருக்கிற பொதுக்குழு செயற்குழு. ஏன்னா செயற்குழுவிற்கு தொடக்க நிகழ்வாக பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழருடைய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளோடு தொடங்கிய பொதுக்குழு. இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கிற நேரத்துல பதினோராயிரம் பேருக்கு உணவுகள் வழங்குகிற நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு. தீர்மானங்கள் பதினாறு தீர்மானங்கள். இதுல முக்கியமான தீர்மானங்கள் நாளைக்கு நடைபெறுகிற இந்த தீர்ப்பை பற்றியான தீர்மானமும், அது மட்டுமல்ல கட்சியினுடைய நோக்கங்களையும் கொள்கைகளையும் கிராமப்புறங்களில் எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்கு உரிய விஷயங்களை அந்தந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அது முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் இந்த விஷயங்களை முடிக்க வேண்டும் என்கிற தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக வரவேற்புக்குரிய தீர்மானமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றி இருப்பது என்பது அடுத்த அரசியல் தளத்திற்கும் களத்திற்கும் பேர் உதவியாக இருக்கும் என்று.
அதிமுக வந்து நீக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் இப்போ சமீபமா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி டிடிவி என்டிஏல வரப்போறாரு இந்த மாதிரி தகவல்கள். இப்போ அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லப்பட்ட குரல்களும் இந்த செயற்குழுவும் ரெண்டையும் தொடர்புபடுத்தி பார்த்தோம்னா செயற்குழு அதிமுக ரெட்டலை, அது ஒரு பக்கம் கிளீனா தான் இருக்கு. அடுத்து எலெக்ஷனு வெற்றி அப்படின்னு நோக்கி அது கிளீனா போகுது. எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அவருடைய பாதையில அவர் போயிட்டு இருக்காரு. மற்றபடி வேற எந்த இஷ்யூமே இல்லை, சட்டபூர்வமான எந்த இடைஞ்சலும் இல்லை அப்படின்ற கிளியரா எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இரட்டை இலைக்காக பல பேர் வழக்கு தொடுத்தார்கள், தொடுத்தவர்கள் எல்லாம் காணாமல் போனார்கள்.
சமீபத்துலதான் ஓபிஎஸும் டெல்லி போயிட்டு வந்தாரு, அமித்ஷாவையும் பார்த்தாரு.
ஆமா, இப்ப அமித்ஷாவை பார்த்திருக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார் ஒருங்கி ஒருங்கிணைப்புக்கான வேலையை தொடங்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒருங்கிணைந்தால் மிக்க மகிழ்ச்சி தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எப்போதுமே புரட்சித் தலைவர் MGR அவர்கள் உருவாக்கிய சட்ட விதிகளின்படி தொண்டர்கள் தான் தலைவராக முடியும். வேற எந்த கட்சியிலும் இந்த மாதிரி கிடையாது. தொண்டர்கள் முடிவெடுப்பவர்கள் தான் தலைவர். அந்த வகையில் தொண்டர்கள் இன்றைக்கு எடப்பாடியாரை தேர்வு செய்திருக்கிறார்கள். அதுல எந்த குறுக்கு சால்வையும் எவராலும் ஓட்ட முடியாது. இன்னைக்கு கலந்து கொண்டிருக்கிற அத்தனை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களும் அவரை வரவேற்றுத்தான் அந்த பொறுப்புகளை உட்கார வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு சரியான நேர்த்தியான தன்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திமுக எடப்பாடியாருடைய கைகளிலே இன்னைக்கு கச்சிதமாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. களத்தை அமைக்க வேண்டும் என்பது இன்னைக்கு அவர் பாடாய்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பது தெரிகிறது. ஏன்னா எல்லா பொறுப்பாளர்களையும் சுத்தி சுத்தி சுழற்ற விட்டுறார்.
ம்
வேலையை தொடங்கணும்னு சொல்லிட்டு அவர் சுத்திக்கிட்டு இருக்கிறார். கடுமையா வேலை செய்யறாங்க. பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கான ஆண்டு என்பதை விரைவில் தெரிந்துவிடும் என்றே நாம் நம்புவோம். அது நல்லதொரு ஆட்சியை இந்த மண்ணில் அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வேற மாதிரி இருக்கு. நரேட்டிவ் அதையே செட் பண்றாங்க பயங்கரமா.
அந்த கருத்து இல்ல இல்ல கருத்து கணிப்பு இல்லை.
முதல்ல திமுக, அடுத்தது தவெக, மூன்றாவது தான் அதிமுக அப்படின்றாங்க.
ஆஹ் இல்ல, நான் சொல்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி.
திமுக போட்டியில இல்லை. ஏன்னா CONGRESS பேரியக்கம் அந்த கூட்டணியிலிருந்து உடைபட்டு வெளியேறுகிறது. CONGRESS பேரியக்கம் வெளியேறினால் மற்ற கட்சிகள் அங்கே இருக்குமா என்கிற கேள்விக்குறியும் இருக்கிறது. இருபத்தி ரெண்டு
CONGRESS தான் வாக்கே இல்லையா சார்? திமுகவினுடைய சாரல்ல தானே CONGRESS இருக்கு.
அதைத்தான் சொல்றேன். இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே வைத்திருக்கிற திமுக, முப்பத்தி ஒன்னுல இருந்து முப்பத்தி நாலு சதவீதம் வைத்திருக்கிற அண்ணா திமுக. நீங்க உடனே இடைக்கேள்வி கேட்காதீங்க, பதினெட்டு சதவீதம் தானே நாடாளுமன்ற தேர்தலில் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா பிரதமர் யார் என்று அறிவிக்காத சூழலிலும் கூட பதினெட்டு சதவீதத்தை அதிமுக வாங்கியது. ஆனால் இப்பொழுது சட்டமன்ற தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒரு சதவீதம் வைத்திருக்கிற அதிமுகவிற்கும் இன்றைக்கு புள்ளியியல் விவரங்கள் சொல்லுகிறது இருபத்தி எட்டிலிருந்து முப்பது சதவீதமாக இருக்கிற தாவேக்காவுடைய வாக்கு வங்கி என்று இன்றைக்கு புள்ளியியல் சொல்லுகிறது. ஆக ஒரு கடும் போட்டியை Tamil Nadu டில் அதிமுக தவெக தான் பெருமை ஒழிய ஊழல் கட்சியாக ஊறி திளைத்தவர்கள் ஓரங்கட்டப்படுகிற நாள் வெகு விரைவில் வரும் என்றே நாம் நம்புவோம். ஏன்னா
எண்ணூறுக்கு மேற்பட்ட இடங்கள் வெற்றி களிப்பு கொண்டாட்டங்களுக்கான ஏற்பாடுகளையே செஞ்சிருவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு கான்பிடண்டா இருக்காங்க.
லட்சங்கள்ல லட்சங்கள்ல வாங்கி வெடிகளை வச்சிருங்க. தோல்வி உருவாகிற போது நீங்க அந்த தோல்வியை கொண்டாடுங்க, வேண்டாம் என்று சொல்லலாம். வெற்றி வா சாத்தியமே இல்லை. பாத்திருங்கள், காத்திருங்கள், சரியான நிலைமையை Tamil Nadu அடையும்.
மிக்க நன்றி. பல்வேறு கருத்துக்கள்.
நன்றி.
நன்றி சார். நேயர்களை மீண்டும் சந்திப்போம் இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி நேயர்களே.